உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
பணம், பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. எஜமா, என்னை காப்பாத்துங்க எஜமா.
அவ மானத்தை காப்பாத்துறதுக்கு நீ என்ன அவ புருஷனா?
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
ஒரு பெண் அந்த கொலையை செய்திருக்கா.
இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா?
இவர்தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire. Name is MG Red.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம், எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம், பொன் வண்ணம் தேன் சிந்தும் மலர்காவியம்.
அம்மா, நான் உங்க மகன் மட்டுமில்ல, சட்டத்தின் கடமை நிறைவேற்ற வேண்டிய காவல்துறை அதிகாரியும் கூட.
அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப், துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்திருக்கு. தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.